அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஆத்மாங்க.
கேளு.
இப்போது பொதுவாக சுப நிகழ்ச்சியெல்லாம் வந்துட்டு வளர்பிறையில் தான் பண்ணணுன்ட்டு சொல்லுவாங்க.
என்ன
சுப நிகழ்ச்சி பண்ணுறதா இருந்தால், ஒரு நல்ல காரியம் பண்ணுறதா இருந்தால், நல்ல காரியம் பண்ணுறதா இருந்தால் வந்துட்டு அந்த வளர்பிறையில் தான் பண்ணணும், தேய்பிறையில் அவ்வளோவா பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
சுபா?
அதோடைய தத்துவம்.
இப்போ பொதுவாக நம்மளே உபதேசம் கொடுக்குறோம். என்ன பண்ணுறோம்? வளர்ப்பிறையில் கொடுக்குறோம், முழு நிலவு பௌர்ணமியில் கொடுக்குறோம். தேய்பிறையில் நம்மளே கொடுக்கறதில்ல. ஏன் தேய்பிறையில் கொடுக்கறதில்ல அப்படின்னா, வளர்ப்பிறை பௌர்ணமி நாள் பிரகாசமான நாள், ஒளி மிகுந்த நாள். அந்த ஒளி மிகுந்த நன்னாளில் வந்து இறைவனுடைய வழிபாடு நடக்கணும். அப்போ தான் இவன் வளர்ச்சி அடைவான். தேய்பிறையில் பண்ணோம்னா அந்த கலை வந்து வளராது, அப்படியே மறைஞ்சு போயிடும். அப்படின்றதுக்காக தான் பௌர்ணமிக்கு உபதேசம் கொடுக்குறோம். வீட்டுங்களில் எந்த காரியம் செய்கிறதா இருந்தாலும் வளர்ப்பிறையில் பண்ணால் சிறப்பாக இருக்கும். தேய்பிறையில் பண்ணால் அதனுடைய துன்பங்கள் தான் வரும். அப்படின்றதுக்காக தான் வளர்ப்பிறையில் பண்ணோம். 15 நாள் வளர்ப்பிறை, 15 நாள் தேய்பிறை. அமாவாசை மறுநாள்லேருந்து வளர்ப்பிறை, அமாவாசை பௌர்ணமி முடிஞ்சிருந்து அமாவாசை வரைக்கும் தேய்பிறை. அதனால் அந்த வளர்ப்பிறையில் கொடுக்கணும். ஒளி மிகுந்த நன்னாள், மனுஷன் வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கணும், சிறப்பாக இருக்கணுன்றதுக்காக கோவிலுங்கள்லையும் நம்மளும் அதையே செய்கிறோம்.
இப்போது குணங்குடி மஸ்தான் பாட்டில் சொல்லியிருக்காரு, மீசை உள்ள ஆண் பிள்ளை இருந்தால் சொல்லுன்ட்டு.
ஆமாம்.
அதே மாதிரி நிறைய சித்தர் பாட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோபமாக பேசுகிற மாதிரியே இருக்கும் சில சித்தர் பாட்டில்.
இல்லை, எனக்கு கூட நிறைய போனுங்க வருது, சாமி கொஞ்சம் கோபமாக பேசுகிறீங்க அப்படின்ட்டு. அது கோபமாக பேசுறது இல்லை, இல்லை கோபமாக பேசணுன்னு எண்ணம் இல்லை. கேள்விகள் வந்து எப்படிப்பட்ட கேள்விகள் கேட்குறாங்க, அந்த கேள்விகளினுடைய பதில்கள் எப்படி இருக்கணும். ஒரு கேள்வி நீ கேட்குறேன்னு சொன்னால் அது உனக்கு மட்டும் இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் வேணும் அந்த கேள்வி. அப்போ அந்த கேள்விக்கு பதில் என்ன, அதுவும் எல்லாருக்கும் வேணும். அப்போ உபயோகப்படுற கேள்விகளாக கேட்கணும். உதவாத கேள்விகள் எடுத்துன்னு வந்து கேட்கும்போது தான் கோவப்படுற மாதிரி. குணங்குடி மஸ்தான் வந்து என்ன சொல்கிறாரு, கடவுள் வழிபாட்டில் வந்து உலகத்தில் வாழ்க்கையில் வாழறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குது.
அந்த வழிகளில் வாழுங்க. கடவுள் பேர் சொல்லி வாழாதீங்க. கடவுள் பேர் சொல்லி ஊரை ஏமாத்தாதீங்க. காவி கட்டிக்கணும், கொட்டை கட்டிக்கணும், நான் சாமியாருன்னு சொல்லி ஏமாத்தத்தால ஒரு பயணம் இல்லை. உண்மையான ஆன்மீகவாதியாக இருந்தால் வெளியே வாடா என் கூடன்றாரு. அதனால சொல்கிறார், மீசையுள்ள அன்பில்லை சிங்கங்கள் எவனேதும் இருந்தால் வெளியில் என் கூட வெளியே வாருங்கள். நாசி நிரம்பவும் மயிர்தான், இரண்டு கால் நடுவிலும் ஒரு கூடை மயிர்தான். அந்த ரோஷம் கெடுவாரெல்லாம் என் கடை மயிர்தான். குணங்குடி கொண்டாலே தன் உயிர்க்கு உயிர்தான். படிக்கும் படிக்கட்டு பதங்கெட்டு போனாலும் போகட்டும், பரலோபிகள் ஆனாலும் ஆகட்டும். குடிக்க கஞ்சியும் மற்று குண்டிக்கு துணியும் மற்று குருடரை போனாலும் போகட்டும் அப்படின்னு தஞ்சாவூரில் பாடுறாரு.
குதம்பை சித்தர் பாட்டுங்கய்யா. வெங்காயம் உண்டு மிளகுண்டு சுக்குண்டு உன்காயம் எதுக்கடி குதம்பாய், உன்காயம் எது, வெங்காயம் மிளகு சுக்கு.
ஆமாம், அவர் என்ன சொல்கிறாரு? சுக்கு, மிளகு, வெங்காயம், இது மூணையும் சொல்கிறாரு. நமக்கு என்ன தெரியுது? வெங்காயம், சுக்கு, மிளகா தெரியுது இல்லையா? சுக்குன்றது வாயு, காற்று. மிளகுன்றது காரம், நெருப்பு. வெங்காயம்ன்றது நீர். அதனால் நீர், நெருப்பு, காற்று மூணும் என் கையிலே இருக்குது. உன் காயம் ஏது கடி, என் காயம் போதுன்றார். அதனால் சுக்குண்டு மிளகுண்டு வெங்காயம் தானுண்டு, உன் காயம் ஏது கடி குதம்பா ஏது கடின்றார்.
ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்மா வணக்கம்.
அரக்கோணத்துலேருந்து வர ஐயா.
வாங்க வாங்க.
ஐயாவுடைய சாயலே உங்களுக்கு பார்க்குற மாதிரி இருக்கு ஐயா. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
அப்படிங்களா?
ஐயாவுடைய எப்படி நம்ம உரையாடணும் அது அந்த மாதிரியே எனக்கு ஒரு மகிழ்ச்சி தருணம் கொடுத்துருக்கு.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் ஐயா.
ரொம்ப நன்றி ஐயா. வழி நடத்துறது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது.
ரைட் ரைட் ரைட்.
உங்களை பார்க்கும்போது ஐயாவுடைய முகமாகவே இருக்குது. ரொம்ப மிக்க மகிழ்ச்சி ஐயா.
சரி சரி.
ஐயா, ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
ஒரு தனி மனிதன் அவனுக்கு வரும் கஷ்டங்கள், துன்பங்கள், லாபம், நஷ்டங்கள் அவனுடைய செயல் புரிந்து வருகிறதா இல்லை விதியின்படி வருதா?
ஆ, விதியும் இருக்கு, அவனோட சைட்லேயும் இருக்கு. ரெண்டு விஷயத்துலையுமே வந்து ஒரு ஒரு கர்மாவுக்கும் இங்கே இந்த அதுதான் நான் சொன்னேன் இல்லையா, இங்கே ரெண்டு இருக்கு. இங்கே விதியும் இருக்குது, மதியம் இருக்குது. நமக்கும் ரெண்டையும் கொடுத்து வச்சிருக்காரு கடவுள். பிறக்கும் போதே விதியும் கொடுத்துட்டாரு, மதியம் கொடுத்துட்டாரு. இந்த விதின்றது மதிய தாண்டி போய் முன்னாடி நின்று கடைசியாக முடிக்குமே தவிர இடையில இங்கே மதி வேலை செய்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அது சரியான வகையில் மதி வேலை செய்யணும்னா நீ வந்து பல பிறவிகளில் சரியான பாதையில் கடந்திருக்கணும். பாதைகள் சரியில்லாத வகையில் நீ கடந்து வந்து இந்த பிறவிக்கு வந்துட்டீன்னா அப்போ பல பிறவிகளில் செய்த பாவ புண்ணியங்கள் உன்னை இயக்கம் இங்கே. அப்போ மதிய வேலை செய்ய விடாமல் அழுத்தி விதியை உடனடியாக வேலை செய்ய வச்சு உன்னை கவுக்கும்.
அப்போது மதி விதின்றது நம்ம மூச்சு காற்று தான். இது சரியான இடத்துல இது எப்படி மாறுது இந்த மூச்சு காற்றுன்னா, அவங்கவுங்க சூழ்நிலைகள், முதல்ல வந்து பிறக்கக்கூடிய இடம், பிறந்த அப்பா அம்மா, அந்த சூழ்நிலைகள், அந்த இடம், இது எல்லாம் சேர்ந்து தான் ஒரு சில விஷயங்களை நிர்ணயிச்சிரும். இன்னொன்று, உன்னோட பிறவி முற்பிறவி பாவ புண்ணியங்களும் உன்னோட விதியை நிர்ணயிக்கும். இது எல்லாத்தையும் சேர்ந்தது. இது எப்படி வரும் விதினா, உங்களுக்கு ஜீனுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஜீன் பரம்பரை வாழையடி வாழையாக வருதா சார்?
ஜீன் அது எங்கேருந்து வருது?
அது
அப்பா அம்மா கிட்ட இருந்து வந்துடுது அந்த ஜீனுன்றது வந்துடுது. இப்போ பல பிறவிகளை நீங்கள் கடந்து வர்றீங்கன்றதுக்கு நிறைய விஷயங்கள் உதாரணம் சொல்லலாம். உங்களுக்கு அதெல்லாம் நம்பிக்கை இருக்கா? பல பிறவிகளை நம்ம கடந்து வந்திருக்க நம்பிக்கை இருக்கு இல்லையா?
இருக்கு இருக்கு ஐயா.
அப்போது பல பிறவிகளில் நம்ம பாவ புண்ணியங்கள் செய்து தான் வந்திருக்கிறோம். ஏன்னா பாவ புண்ணியம் செய்யலை, எதுவுமே இல்லை, நில் பேலன்ஸ்னா பிறவி இல்லையே, பிறக்க வேண்டியதே இல்லை. இப்போ மறுபிறப்புன்னு ஒன்று இல்லைன்னா இறப்புன்னே ஒன்று கிடையாது இல்லையா? யோசிச்சு பாருங்க, இறப்பே வராது. ஏன்னா பிறப்புன்னு இருந்தால் இறப்பு நிச்சயம், இறப்புன்னு ஒன்று இருந்தால் பிறப்பு நிச்சயம். நிறைய மதங்கள் என்னன்னா மறுபிறவி கிடையாது, நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். நீ ஒத்துக்கோ ஒத்துக்காமப்பா, அது உன்னோட இது, அது நமக்கு தேவையில்லை. ஆனாலும் ஒத்துக்க மாட்டேன்றது வேற விஷயம். இப்போது பிறவி இல்லைன்னா இறப்பு நடக்கக்கூடாது தானே. இறப்பு நடந்தால் எப்படி பிறவி இல்லைன்னு ஆகிடும்? செத்துட்டா பிறந்துடணும், இல்லை பிறந்துட்டா மறுபடியும் சாகணும். இது ரெண்டுமே இல்லை, பிறப்பே இல்லை அப்படின்னும் போது மறுபிறவி இல்லைன்னா இறப்பே இல்லைன்னு நிலை வந்தால் மறுபிறப்பு இல்லைன்னு சொல்லலாம். அப்படி ஒரு நிலை வரல. அப்போது பிறவிகள் உண்டு. அப்போ பிறவிதோறும் நாம் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்கள் நம்மளை தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த பூமியில் பிறந்துட்டாலே பாவ புண்ணியங்களுக்கு உட்பட்டுட்டோம். இப்போ உட்பட்டு நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட மூச்சு காற்று மாறிடும். இடகலை பிங்கலை என்ற மூச்சு காற்று மாறிடும். சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரியும் மாறும். இதோட பவர் என்னவோ அதன்படி நம்மளோட வேலைகளும் நம்மளோட மனமும் செயல்படும். அந்த மாதிரி செயல்புரியும் போது நல்ல பிறவியாக, சுத்த பிறவியாக, நல்ல ஞானத்தோடு பிறந்த குழந்தை வந்து சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வேத வாக்கு மாதிரி வந்துடும். அதனால தான் வந்து 13 வயசில் திருஞான சம்பந்தர் வந்தார். அவருக்கு மட்டும் நான் அவங்க அப்பாவுக்கு ஒன்றுமே கிடையாது, அவங்க அப்பா நம்மளை மாதிரி. ஆனால் 13 வயசில் அந்த குழந்தை 8 வயசில் ஞானப்பால், உமையம்மையோட ஞானப்பால் கொடுத்தாங்கன்னு நம்ம வரலாறு படிச்சிருக்கோம். ஏன் அந்த குழந்தைக்கு? அவங்க அப்பாவுக்கு அந்த மாதிரி ஆற்றல் கிடையாது. இப்போ அந்த குழந்தைக்கு இருக்கு. காரணம் என்னன்னா பல பிறவிகளை அந்த குழந்தை கடந்து வந்திருக்கு. இப்போ ஒவ்வொரு பிறவிலையும் அது நல்ல விஷயங்களே செய்து ஞானப்பாதையே பிடிச்சி ஞானத்திலேயே வாழ்ந்து செத்து போயிருக்கு. கடைசியாக முடிக்கும் போது 13 8 வயசில் ஞானம் கிடச்சிச்சு, அந்த குழந்தைக்கு ஞானம் வந்திருக்கு. இப்படி சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரியும் பிறவிகளினுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரியும் இங்கே கர்மாவும் உடலமைப்பும் அமைஞ்சிரும். இதை தான் கடவுள் கொடுக்கும்போது என்ன சொல்கிறேன்னா, தனு கரண புவன போகம்னா இந்த 4 விஷயங்களை கடவுள் கொடுத்து தான் அனுப்புகிறான். இங்கே பிறக்கும் போது உனக்கு என்னென்ன தேவையோ, ஒரு குழந்தை தாயோட வயிற்றுல கருத்தரித்த உடனே அந்த குழந்தைக்கு என்னென்ன தரணும், என்னென்ன தேவைகள் இருக்கோ அத்தனை இங்கே வச்சுட்டான் கடவுள். அது எங்கே சிங்கப்பூரில் பிறக்கணுமா, மலேசியாவில் பிறக்கணுமா, துபாயில் பிறக்கணுமா, அமெரிக்காவில் பிறக்கணும், அதுதான் வந்து புவனம். அந்த புவனத்தை முடிவு பண்ணுறார். ரெண்டாவது, எத்தனை வருஷம் அந்த குழந்தை வாழணும், எந்த அப்பா அம்மா வயிற்றுல அது பிறக்கணும், எந்த சூழ்நிலையில் பிறக்கணும். செருப்பு தைக்கிறவன் வீட்டில் பிறக்கணுமா? செருப்பு தைக்கிறவன் வீட்டில் பிறந்தாலும் அமெரிக்கா ஜனாதிபதி ஆனார் இல்லையா? அப்போ என்ன அர்த்தம்? நீ என்ன சூழ்நிலையில் பிறந்தாலும் உள்ளேருந்து பூந்திருக்குல்ல, அதோட செயல்பாடு வெளிப்பட்டதுன்னா அது எங்கே போனோமோ அங்கே போயிடும். அப்போது உனக்குன்னு தனி, இப்போது செருப்பு தைக்கிறவருன்றது அப்பா, அவரோட ஜீன் கொஞ்சம் இருந்தாலும் கூட பல பிறவிகளின் தொடர்ச்சின்னு ஒன்று இருக்கு இல்லையா உனக்குள்ள, அது வேலை செய்து ஜனாதிபதியாக போயிருக்கும். அப்போது இந்த பிறந்த இடம், இருக்கிற சூழ்நிலை, உனக்குள்ளே இருக்கிற அந்த பிறவி பயன், இதை மூணும் நிர்ணயிக்கிறது தான் நீ எங்கே எங்கே இருக்கணும், எப்படி இருக்கணும், யாராக இருக்கணும் அப்படின்றத முடிவு பண்ணுறது அதுதான். அதுக்கு பேர் தான் விதி. இதை மதியால் சிலர் பேர்னாலும் சரி பண்ணிக்குவாங்க, சில விஷயங்களை சரி பண்ணிக்குவாங்க. எப்படின்னா, விதிப்படி எதை தொட்டாலும் சில பேர் சொல்லுவாங்க, நான் எதை தொட்டாலும் ஃபெயிலியர்ப்பா, 2 மாடு பூச்சின்னு வந்தேன்பா, ஒரு மாடு வர வழியிலே செத்து போச்சு, ஒரு மாடு இங்கே வந்து செத்து போச்சுன்னுவாங்க. இப்போ என்ன அர்த்தம்? நான் எதை தொட்டாலும் அப்படிதான். இந்த மாடை நோயாளி மாட்டை வாங்கின்னு வந்தா அது அங்கேருந்து நடந்து வரும்போதே ஒன்று போயிடுச்சு, நடந்து வந்து சரி வாங்கினான்றதால ஊட்டாண்ட வந்து செத்து போய் தோலாவது ஓத விட்டாங்க. இப்போ வாங்கினவன் அப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இவன் மூளை மழுங்கி போச்சு. இவன் எப்படி பார்த்துருக்கணும்? காசு எடுத்துன்னு போய் மாடு வாங்குறவன், இது நல்ல மாடா நோயாளி மாடா, இது நல்லா இருக்கா, 2 பேரும் கூட்டுன்னு போய் விசாரித்து பார்த்து வாங்கணும் இல்லையா? வேற போய் துடு குத்து வாங்கின்னு வந்துட்டா அப்போது அது என்னன்னா விதி. செத்து மாடு செத்து பண்ண விதி, மாட்டை போய் வாங்கினது இவன் மதி, இவன் மதி தப்பு பண்ணிடுச்சு, விதி அங்கே விளையாடிடுச்சு. செலவு பண்ணி வாங்கிட்டு வந்து வீட்டாண்ட போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? ஆக சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி விதியும் மதியும் வேலை செய்துக்கிட்டே இருக்கும். உன்னோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி உன்னோட செயல்பாடுகள் அமைஞ்சிடும்.
சரி,
இதுதான் என்னோட விஷயம். சொல்லுங்க ஐயா.
ஆத்மா வணக்கம் ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
ஓகே.